வணக்கம். இந்த பதிவுல நாம சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களின் தொடர்ச்சியை பார்க்கலாம்.
ஐம்பத்தி ஏழாவது சிவ வடிவம் கருடன் அருகிருந்த மூர்த்தி வடிவமாகும். ஒரு முறை சிவதரிசனம் செய்ய வேண்டி திருமால் கருட வாகனத்தில் திருக்கையிலை சென்றார். நந்திதேவரின் அனுமதி பெற்று திருமால் உள்ளே சென்றார். கருடன் வெளியே காத்திருந்தார். சிவதரிசனத்தில் மூழ்கியிருந்த திருமால் நெடுநேரம் ஆகியும் வெளியே வராததால் காத்திருந்த கருடன் உள்ளே செல்ல முயன்றது. நந்திதேவர் அதை தடுத்து நிறுத்திவிட்டார். இதனால் கோபமடைந்த கருடன் நந்திதேவரிடம் சண்டை போட்டார். யுத்தம் பெரிதாகவே நந்திதேவர் ஆழ்ந்து தன் மூச்சை உள்ளே இழுத்தும் வெளியே விட்டும் கொண்டிருந்தார். இதனால் ஏற்பட்ட காற்று சுழற்சியில் கருடன் சிக்கி நிலை தடுமாறியது. திருமாலை தன்னை காப்பாற்ற வரும்படி அழைத்தது. இதனை அறிந்த திருமால் சிவபெருமானிடம் நந்தி தேவரிடமிருந்து கருடனை விடுவித்து தரும்படி வேண்டினார். உடனே சிவபெருமான் நந்தி தேவருக்கு கருடனை விடுவிக்கும்படி கட்டளையிட்டு கருடனை காப்பாற்றினார். நந்தி தேவரால் துன்புற்ற கருடனுக்கு உதவியதால் சிவபெருமானுக்கு கருடன் அருகிருந்த மூர்த்தி என்னும் நாமம் ஏற்பட்டது. இவரை தரிசிக்க குடந்தை ஆவூர் செல்லும் வழியில் உள்ள பட்டீஸ்வரம் செல்ல வேண்டும். இங்கு கோயில் கொண்டுள்ள கருடன் அருகிருந்த மூர்த்திக்கு தும்பை மலர் அர்ச்சனையும் வெண்பொங்கல் நெய்வேத்தியமும் சனிக்கிழமைகளில் கொடுக்க செல்வ செழிப்பு உண்டாகும். புகழ், அறிவு சார்ந்த மதிநுட்பம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். ஐம்பத்தி எட்டாவது சிவ வடிவம் பிரம்ம சிரச்சேத மூர்த்தி வடிவம் என்பதாகும். திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் இடையே தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற தர்க்கம் ஏற்பட்டது. பிரபஞ்சத்தில் கலந்துள்ள பிரணவம் சிவபெருமானே உயர்ந்தவர் என்றது. ஆனாலும் மறுபடியும் சண்டை நீடித்தது. இதனை அறிந்த சிவபெருமான் ஜோதி ரூபமாய் விண்ணையும் மண்ணையும் நிறைத்து தன் வடிவத்தை காட்டினார். இதனை கண்ட திருமால் சிரம் தாழ்த்தி தோல்வியை ஒப்புக்கொண்டு ஈசனை வணங்கினார். ஆனால் பிரம்மனோ கர்வம் அடங்காமல் தன் நடு தலையால் சிவபெருமானை இகழ்ந்து பேசினார். பிரம்மனின் கர்வத்தை அழிக்க சிவபெருமானிடமிருந்து வைரவர் தோன்றி ஆணவமாக பேசிய பிரம்மனின் நடுத்தலையை தனது நகத்தின் நுனியால் கிள்ளி எடுத்தார். ஆணவம் அடங்கிய பிரம்மனும் சிவபெருமானை தவறாக பேசியதற்கு மன்னிப்பு வேண்டினார். பிரம்மனின் கர்வத்தை அடக்க ஐந்தாவது தலையை நகத்தின் நுனியால் கிள்ளியதால் சிவபெருமானுக்கு பிரம்ம சிரச்சேத மூர்த்தி என்ற பெயர் ஏற்பட்டது. இவரை வழிபட திருக்கண்டியூர் செல்ல வேண்டும். இங்குள்ள பிரம்ம சிரச்சேத மூர்த்தி பிரம்மநாதர் என்னும் திருநாமத்தால் அறியப்படுகிறார். இவருக்கு வில்வ அர்ச்சனை செய்ய பிரம்மஹஸ்தி தோஷம் விலகும், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும் என்பது ஐதீகம். ஐம்பத்தி ஒன்பதாவது சிவ வடிவம் கூர்ம சம்ஹார மூர்த்தி வடிவமாகும்.
அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைய திருமால் கூர்ம வடிவம் எடுத்து மந்திரமலையை தாங்கினார். தேவர்கள் அமிர்தத்தை அடைந்த பின்னர் மந்திரமலையை தாங்கியபடி நின்ற ஆமை ஏழு சாகரங்களையும் ஒன்றிணைத்தது. அதன் வெள்ளம் உலகத்தை உலுக்கியது. ஆமை கடல் உயிரினங்கள் அனைத்தையும் தின்று அழித்தது. பசி நீங்காததால் கடல் நீரையும் குடித்தது. இதனால் உலக மாந்தர்களும் தேவர்களும் சிவபெருமானை அடைந்து அபயம் வேண்டினர். சிவபெருமான் தனது சூலாயுதத்தினால் ஆமையின் உடலை குத்தி அதன் ஓட்டை ஆபரணமாக்கினார். திருமால் மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டினார். திருமால் ஆகிய ஆமையை கொன்றதால் சிவபெருமானுக்கு கூர்ம சம்ஹார மூர்த்தி என்ற பெயர் ஏற்பட்டது. இவரை தரிசிக்க சென்னையில் உள்ள பாரிமுனை அருகே அமைந்துள்ள கச்சாலீஸ்வரர் கோவிலில் இவரது ஓவியம் காணப்படுகின்றது. இவருக்கு வில்வ அர்ச்சனையும் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமும் திங்கள் அன்று கொடுக்க நீரினால் ஏற்படும் கண்டங்கள் மறையும், பயம் விலகும் என்பது ஐதீகம். அறுபதாவது சிவ வடிவம் மச்ச சம்ஹார மூர்த்தி வடிவமாகும். சோமுகாசுரன் என்னும் அரக்கன் மூன்று உலகத்தில் உள்ளவர்களாலும் அழிக்க முடியாத வரத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்றிருந்தான். அந்த அகந்தையில் பிரம்மாவிடமுள்ள நான்கு வேதங்களையும் பிடுங்கிக் கொண்டு கடலினுள் சென்று மறைந்தான். பிரம்மாவின் துயர் துடைக்க திருமால் பெரிய மீன் வடிவம் ஏற்று கடலில் ஒளிந்திருந்த கோமுகாசுரனை கொன்றது. கடலின் கொள்ளளவை காட்டிலும் பெரிதாக இருந்த மீன் மற்ற மீன்களையும் கடல்வாழ் உயிரினங்களையும் அழித்து தின்றது. இதனை அறிந்த சிவபெருமான் அந்த மீனை பிடிப்பதற்காக மீனவர் வேடமேற்று வேலையுடன் சென்று தன்னிலை மறந்த அந்த கொடிய மீனை பிடித்து அதன் கண்ணை தோண்டி தன் மோதிரத்தில் பதித்துக் கொண்டார். இதனால் கண்ணிழந்த மீன் வடிவம் கொண்ட திருமால் சிவபெருமானிடம் தன் பழைய உருவை தருமாறு கேட்க சிவபெருமானும் திருமாலுக்கு பழைய உருவை கொடுத்து ஆசி வழங்கினார். மீனை அழிக்க சிவபெருமான் எடுத்த மூர்த்தமே மச்ச சம்ஹார மூர்த்தியாகும். இவர் காஞ்சிபுரத்தில் கோயில் கொண்டுள்ளார். இங்குள்ள கல் தூணில் இவரது உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. இவருக்கு வில்வ அர்ச்சனையும் புளி சாத நெய்வேத்தியமும் செவ்வாய் அன்று கொடுத்து எள் தீபம் இட தொழில் விருத்தி அடையும், பல புதிய தொழில்கள் தொடங்க வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அறுபத்தி ஒன்றாவது சிவவடிவம் வராக சம்ஹார மூர்த்தி வடிவம் என்பதாகும். இரண்யாக்கன் என்னும் அரக்கன் உலகை ஆளும் வரத்தை பிரம்மனிடம் பெற்றிருந்தான். இதனால் உலகை கடலில் மறைத்தான். இதனை அறிந்த திருமால் வராக அவதாரம் எடுத்தார். வராகம் மலையை விட உயரமாகவும் ஒவ்வொரு காலுக்கு இடையேயும் பல மைல் தூரம் இருக்கும் அளவு பெரிய உடம்பை கொண்டதாயும் அதன் வால் அசைவு எட்டு திசைகளையும் தொட்டு அதன் மூச்சுக்காற்றின் வெப்பத்தினால் உலகமே அசைவதாயும் இருந்தது. இந்த பயங்கரமான வராக உருவம் கொண்ட திருமால் கடலையே பிரட்டி போட்டு அசுரனை கொன்று உலகை மீட்டார். அதன் பின்னர் வராகம் கர்வமும் அடங்காத கோபத்துடனும் எதிர்வந்த அனைத்து உயிர்களையும் கொன்றது. வராகத்தின் கர்வத்தையும் கோபத்தையும் அடக்க சிவபெருமான் வேட வடிவம் கொண்டு வராகத்தை தன் சூலாயுதத்தால் கொன்று அதன் ஒரு கொம்பை ஒடித்து தன் மேனியில் ஆபரணமாக்கினார். கர்வமும் கோபமும் அழிந்த திருமால் ஈசனிடம் மன்னிப்பு வேண்டி வராக புராணம் கூறினார். தேவர்கள் துயர் துடைக்க வராகத்தை அழிக்க சிவபெருமான் கொண்ட கோலமே வராக சம்ஹார மூர்த்தியாகும். இவரை காசியிலும் தமிழகத்தில் உள்ள பல மலை கோயிலிலும் காணலாம். இவருக்கு புதன் கிழமைகளில் நெய்விளக்கும் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமும் கொடுக்க வியாபாரம் பெருகும் என்பது ஐதீகம். அறுபத்தி இரண்டாவது சிவவடிவம் பிரார்த்தனா மூர்த்தி வடிவமாகும். தாருவனத்தில் தவமிருந்த முனிவர்களின் கர்வத்தையும் தாங்களே கற்புடையவர் என்ற எண்ணத்துடன் இருந்த முனிவர்களின் மனைவியர் ஆணவத்தையும் அழிப்பதற்காக சிவபெருமான் பிச்சாடன மூர்த்தியாகவும் திருமால் மோகினி உருவத்திலும் சென்று தவத்தை அழித்தனர். இதனை அறிந்த உமாதேவியார் ஈசன் தன்னை விடுத்து திருமாலை மோகினியாக அழைத்து சென்றதை எண்ணி ஊடல் கொண்டார். இதனை உணர்ந்த சிவபெருமான் சக்தியிடம் சென்று, எனது ஒரு சக்தியான நீயே செய்கின்ற வேலையை பொறுத்து நான்காக பிரிகிறாய். அதாவது எனது துணைவியாக இருக்கும் போது நீயாகவும், ஆணுருவம் கொள்கையில் திருமாலாகவும், யுத்த களத்தில் துர்க்கையாகவும், கோபத்தில் காளியாகவும் உருமாறுகின்றீர்கள். எனவே திருமால், காளி, துர்க்கை இவர்கள் அனைவரும் நீயே என்பதை உணர்ந்து கொள் என்றார். உமாதேவியார் இறைவனை தாருவனத்தில் ஆடிய திருநடனத்தை மீண்டும் காண வேண்டும் என்று வேண்டினார். ஈசனும் அவ்வாறே திருநடன தரிசனத்தை பார்வதிக்கு அருளினார். இதுவே கௌரி தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் உமாதேவியின் ஊடலுக்கான காரணத்தை விளக்கியதாலும் உமாதேவியின் பிரார்த்தனைக்காக திருநடனத்தை நிகழ்த்தி காட்டியதாலும் இவர் பிரார்த்தனா மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு வெண்தாமரை அர்ச்சனையும் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் புதன்தோறும் கொடுத்து நெய் தீபம் ஏற்றினால் திருமண தடை விலகி திருமணம் விரைவில் கைகூடும், செல்வங்கள் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். அறுபத்தி மூன்றாவது சிவவடிவம் இரத்த பிச்சா பிரார்த்தன மூர்த்தி வடிவமாகும். சிவபெருமானை பார்த்து ஏளனமாய் சிரித்த பிரம்மாவின் ஐந்தாவது தலையை சிவபெருமானிடமிருந்து உருவான பைரவர் தன்னுடைய நகத்தினால் கிள்ளி எடுத்தார். பின்னர் ஈசனின் ஆணைப்படி அதிபலன், ஆலகாலன், கணன்முகன், காலவேகன், சோமகன் போன்ற கண தலைவர்களை உருவாக்கி அவர்களுடன் சென்று தேவர்கள், ரிஷிகள், திருமால், பிரம்மன், முனிவர்கள் போன்ற அனைவரது ஆணவத்தையும் அழிப்பதற்காக அனைவரையும் தனது சூலாயுதத்தால் குத்தி அதனால் வழிந்த இரத்தத்தை கபாலத்தில் பிடித்தார். பின்னர் திருமாலின் முழுமுதற் காவலனான வடுகசேனனையும் கொன்று இரத்த பிச்சை வாங்கினார். பின்னர் திருமாலின் வேண்டுகோளுக்காக அனைவரையும் உயிர்ப்பித்தார். இவ்வாறு முனிவர்கள், ரிஷிகள், தவசியர், திருமால் போன்றோரின் அகந்தையையும் கர்வத்தையும் அழிப்பதற்காக இரத்த பிச்சையாக பெற்ற சிவபெருமானுக்கு இரத்த பிச்சா பிராதன மூர்த்தி என்ற பெயர் உண்டாயிற்று. இவரை தரிசிக்க நாம் செல்ல வேண்டிய ஸ்தலம் காசியாகும். இங்கு இவர் விஸ்வநாதர் என்ற நாமத்தில் அழைக்கப்படுகிறார். இவருக்கு செவ்வரளி அர்ச்சனையும் வாழைப்பழ நெய்வேத்தியமும் எள் தீபமும் செவ்வாய்க்கிழமைகளில் கொடுக்க பகைவர் தொல்லை மறையும், நாம் செய்த பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். அறுபத்தி நான்காவது சிவ வடிவம் சிஷ்ய பாவமூர்த்தி வடிவமாகும். ஒருமுறை தமிழர் கடவுள் என்று போற்றப்படும் முருகப்பெருமான் பிரம்மனிடம் பிரணவத்திற்கு பொருள் கேட்க பிரம்மனும் பிரணவத்தின் பொருள் அறியாது விழித்தார். உடனே முருகப்பெருமான் படைப்பு தொழில் செய்யும் தகுதி உனக்கு இல்லை என்று கூறி நான்முகனை சிறையில் அடைத்தார். இதனை அறிந்த ஈசன் பிரம்மனை விடுவிக்கும்படி முருகப்பெருமானை பணித்தார். மேலும் தனக்கு பிரணவத்தின் பொருள் உரைக்க வேண்டுமென கூறினார். மேலும் சிவபெருமான் தனக்கு பிரணவத்தின் பொருள் உரைக்க வேண்டுமென முருகப்பெருமானை கேட்டுக்கொண்டார். குமரனும் முறைப்படி சீடராக பணிந்து பிரணவத்தின் பொருளை கேட்க வேண்டும் என்று கூறி தான் குருவாக மாறி பிரணவத்தை உபதேசித்தார். தகப்பனுக்கே குருவாக இருந்து பிரணவத்தின் பொருளை உரைத்ததால் குமரனுக்கு தகப்பன் சுவாமி என்னும் பெயர் ஏற்பட்டது. சிவபெருமான் சிஷ்யராகவும் குமரன் குருவாகவும் உபதேசம் செய்ததால் இம்மூர்த்திக்கு சிஷ்ய பாவமூர்த்தி என்ற பெயர் உண்டாயிற்று. இவரை தரிசிக்க சுவாமி மலை செல்ல வேண்டும். இந்த ஸ்தலத்திலேயே தந்தைக்கு உபதேசம் செய்த காட்சி சிலையாக வடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்தலத்தில் உள்ள இறைவனை வணங்க கல்வி மேம்பாடு அடையும். இவருக்கு வில்வ அர்ச்சனையும் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமும் திங்கள் செவ்வாய் கிழமைகளில் கொடுத்து நெய்விளக்கு ஏற்றிட கல்வி சிறப்படையும், நீண்ட ஆயுள் உண்டாகும் என்பது ஐதீகம். இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.